வணக்கம், நான் உங்கள் யுவராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் குழந்தைங்க பொய் சொல்கிறாங்க, என்ன காரணமாக இருக்குது? என்கிட்ட ஒரு பேரண்ட் வந்து கவுன்சிலிங் வந்தாங்க. அந்த பையன் வந்து எயித்து படிச்சுட்டு இருக்கான். அவன் வந்து கிளாஸில் வந்துட்டு எல்லாருடைய பொருளையும் வந்து திருடுறான். ஆனால் கேட்டால் இல்லைன்னு சொல்கிறான். இந்த ரெண்டு விஷயம் அவன்கிட்ட மாற்றவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுங்க. சரி, அந்த குழந்தை வந்துட்டு பேரண்ட்ஸை பேசி முடிச்சுட்டு பேரண்ட்ஸை வெளியே அனுப்பிச்சிட்டு குழந்தைகிட்ட பேச ஆரம்பித்தேன். அவங்ககிட்ட கேட்டேன், என்னடா அம்மா அப்படி சொல்கிறாங்க, ஸ்கூலில் மேலே கம்ப்ளைண்ட் இருக்குது, நீ என்ன சொல்கிறேன்ட்டு. பையன் ஒத்துக்கிட்டு இருப்பானா மாட்டானா? ஒத்துக்கிட்டாங்க. ஆமாம் ஆமாம் அங்கிள், நான் வந்துட்டு பொய் சொல்கிறேன், நான் நிறைய பொருளை வந்து அந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு. ஏன் உனக்கு மாற்றிக்கணும்னு தோணலையா அப்படின்னு கேட்டேன். இல்லை அங்கிள், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது இது எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. நான் செவன்த்துக்கு வரும்போது நம்ம பண்ணுறது தப்புன்னு சொல்லிட்டு நான் மாற்றிக்கணும்னு நினச்சேன். ஆனால் என்னால் வந்துட்டு மாற்றிக்கவே முடியல. ஏன், எப்போ இது ஸ்டார்ட் ஆச்சு, எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு கேட்டேன். இதுதான் இங்கே நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். ஒரு குழந்தை எப்போ பொய் சொல்ல ஆரம்பிக்குது? ஆக்சுவலி அந்த பையன் வந்து கிச்சனில் ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போதுன்னு நினைக்கிறேன், கிச்சனில் வந்துட்டு ஏதோ ஒரு பொருளை எடுத்திருக்கான், தவறி கீழே விழுந்து உடஞ்சிருக்கு. அவங்க அம்மா வந்து பார்த்துட்டு யார் உடைச்சது அப்படின்னு கேட்டாங்க. அம்மா நான் தாம்மா எடுக்கும்போது தவறாக கீழே விழுந்து உடஞ்சிச்சுன்னு சொல்கிறான். ஆனால் அந்த அம்மாவுக்கு கோவம், இது எவ்வளோ காஸ்ட்லியான பொருள் தெரியுமா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையான்னு சொல்லிட்டு நல்லா சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. அப்போது இவனுக்கு வந்து ஒரு நாலஞ்சு இன்சிடென்ட் இந்த மாதிரி தொடர்ந்து நடக்கும்போது நம்ம சொன்ன விஷயத்துக்கு நம்ம வந்து உண்மையை சொன்னால் கூட நமக்கு அடி விழுதுன்னு தெரியுது. அப்போது ஒரு டைமில் அவன் ஒரு விஷயம் நடக்கும்போது பொய் சொல்கிறான். அப்போது அவங்களுக்கு யாருன்னு தெரியல, நீ பண்ணலையா சரி விடுன்னு சொல்லிட்டு விடுறாங்க. ஆனால் அப்போ அவனுக்கு ஃபீல் ஆகுது, நம்ம உண்மையை சொல்கிறதுக்கு பதில் பொய் சொன்னாதான் அந்த பிரச்சனையிலேருந்து நம்மளுக்கு தப்பிக்க முடியும்னு சொல்லிட்டு இது ஸ்ட்ராங்காக ரிஜிஸ்டர் ஆகுது. அப்புறம் ரொம்ப நாள் கழித்து அந்த விஷயம் தெரிஞ்சால் கூட அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை. அப்போது இதுதான் சார் நான் ஆரம்பிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது. அப்போது பெற்றோர்களை நல்லா கவனித்து பாருங்கள். உங்கள் குழந்தைங்க உங்ககிட்ட உண்மையை சொன்னால் நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டு அந்த விஷயத்திலிருந்து அவங்க வெளியே வரத்துக்கும் அது மீண்டும் நடக்காமல் இருக்கிறதுக்கும் அவங்களுக்கு வழிகாட்டுதலாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக குழந்தைங்க பொய் சொல்ல மாட்டாங்க. அந்த பனிஷ்மெண்ட், நமக்கு கிடைக்கக்கூடிய பனிஷ்மெண்ட்டை வந்து தாங்கிக்கூடிய சக்தி இல்லாத பொழுது தான் குழந்தைங்க பொய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சரிடா ஓகே, ஸ்கூலில் இது வந்து நடந்துகிட்டே இருக்கு இல்லையா, இதையே நீ சேஞ்ச் பண்ணக்கூடாதுன்னு கேட்டேன். சார் நான் எனக்கு ரிக்ரெட் பண்ணேன், நான் தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன், ஒரு டைமில் நான் ஸ்டாப் பண்ணேன். ஆனால் கிளாஸில் யார் திருடினாலும் இல்லை யார் என்ன பண்ணாலும் அந்த டீச்சர் என்ன தான் கார்னர் பண்ணாங்க, இவன் தான் எடுத்திருப்பான். ஏன்னா பசங்க எல்லாமே அப்படி சொல்லும்போது டீச்சராலையும் அதை நம்பாமல் இருக்க முடியல. அப்போ நான் தப்பே பண்ணாமல் இப்படி ஒரு பனிஷ்மெண்ட் அனுபவிக்கிறதுக்கு நான் ஏன் தொடர்ந்து பண்ணக்கூடாது, ஏன்னா என்னை யாருமே நம்புறதுக்கு தயாராக இல்லை. அப்போது டியர் பேரண்ட்ஸ், இல்லை இதை கவனிச்சுட்டு இருக்கக்கூடிய டீச்சர், நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள். ஒரு குழந்தையோட மனமாற்றம் ஏன் பொய் சொல்கிறாங்க, அதுலேருந்து அவங்க வெளியே வரணும்னா அவங்கள முதல்ல நம்ம நம்ப ஆரம்பிக்கணும்.
ஸோ அந்த நம்பிக்கை தான் அவங்கள மாற்றும். ஸோ இந்த மாதிரி ஒரு குழந்தைய பொய் சொல்கிறத நம்ம அவாய்ட் பண்ணணும். அந்த குழந்தைய நல்வழிப்படுத்தணும்னா அந்த குழந்தை மேலே நம்பிக்கை வச்சு, நான் உன்னை முழுசாக நம்புகிறேன், எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது, நீ உண்மையை பேசுவேன்னு எனக்கு தெரியும், நான் இருக்கேன் கூட அப்படின்னு சொல்லி பாருங்கள். மாற்றம் அற்புதமாக நடக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா யாருக்கு ஷேர் பண்ண நினைக்கிறீங்களோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் தொடர்ந்து நம்ம வந்துட்டு பேசலாம். நன்றி.